நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து வரலாற்று பதிவுகளை, விழிப்புணர்வு பதிவுகளை நம்முடைய மீண்டெழு தமிழா சேனலில் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மாறுபட்ட செய்தியை, ஒரு வேறுபட்ட செய்தியை உங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. இது யாரோ ஒருவர் எழுதிய ஒரு விழிப்புணர்வு கட்டுரை. ஆனால் இந்த கட்டுரையின் வார்த்தை ஜாலங்களும், இந்த கட்டுரையில் இருக்கின்ற செய்திகளும், இந்த கட்டுரை ஏற்படுத்திய விழிப்புணர்வும் என்னை நம்முடைய சேனலில் இதை ஒளிபரப்ப வேண்டும், இதை நம்முடைய சேனல் மூலமாக மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. அந்த பதிவை உங்களுக்கு தருவதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். ஒரு தேசத்தை அழிக்க அதன் எல்லைகளில் பீரங்கிகளை நிறுத்த தேவையில்லை, அணுகுண்டுகள் வீச தேவையில்லை, அதன் இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கினால் போதும். வரலாற்றில் இந்த கொடூரமான உத்தியை மிக துல்லியமாக, மிக மிக கொடூரமாக அரங்கேற்றியது யார் தெரியுமா? அதுதான் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம். பாதிக்கப்பட்ட நாடு சீனா. பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் அபின், ஓபியம். அந்த ஆயுதம் விளைவிக்கப்பட்ட இடம் இந்தியா. இன்று நாம் பேசப்போவது சீனாவின் நூற்றாண்டு கால அவமானம் பற்றியும், அதில் இந்தியாவின் இரத்தமும் இந்திய தொழில் அதிபர்களின் டாட்டா உட்பட மறைக்கப்பட்ட பங்கும் பற்றிய கசப்பான வரலாற்றைத்தான். பதினெட்டாம் நூற்றாண்டில் சீனா உலக பொருளாதாரத்தின் ஒரு தனி தீவு போல இருந்தது. சீன பேரரசர்கள் எங்களுக்கு தேவையான அனைத்தும் எங்களிடமே உள்ளன, காட்டு மிராண்டிகளான வெளிநாட்டவர்கள் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் பிரிட்டனுக்கு சீனா தேவைப்பட்டது ஏன்? தேயிலை, அதாவது டீ. இங்கிலாந்து மக்களுக்கு தேயிலை ஒரு வெறியாகவே மாறியிருந்தது. அவர்கள் சீனாவிலிருந்து டன் கணக்கில் தேயிலையும் பட்டு துணிகளையும் பீங்கான் பாத்திரங்களையும் இறக்குமதி செய்தார்கள். இங்கேதான் பிரச்சனை ஆரம்பித்தது. பிரிட்டன் சீனாவிடமிருந்து பொருட்களை வாங்கியது. ஆனால் சீனா பிரிட்டனிடமிருந்து எதையும் வாங்க மறுத்தது. உங்கள் கம்பளி துணிகள் எங்களுக்கு வேண்டாம் என்று சீனா சொல்லிவிட்டது. இதனால் பிரிட்டன் தன்னிடம் இருந்த வெள்ளி மற்றும் தங்கத்தை கொடுத்து தேயிலையை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் பிரிட்டனின் கஜானா காலியானது. இந்த வர்த்தக பற்றாக்குறை இங்கிலாந்தை புரட்டி போட்டது. இதை சரி செய்ய பிரிட்டன் ஒரு நயவஞ்சக திட்டத்தை தீட்டியது. சீனர்களிடம் விற்பதற்கு நம்மிடம் ஒரு பொருள் வேண்டும். அவர்கள் மறுக்கவே முடியாத ஒரு பொருளாக அது இருக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று சிந்தித்தார்கள். அந்த பொருள்தான் அபின். அபின் என்பது ஒரு போதைப் பொருள். இது பாப்பி செடியிலிருந்து கிடைக்கிறது. இதை விளைவிக்க சிறந்த இடம் எது? அவர்கள் தேர்ந்தெடுத்தது பிரிட்டனின் காலனியாக இருந்த இந்தியாவைத்தான். கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவின் வங்காளம் மற்றும் பீகார் பகுதிகளில் இருந்த ஏழை விவசாயிகளை மிரட்டியது. நீங்கள் நெல் பயிரிடக்கூடாது, கோதுமையை விளைவிக்கக்கூடாது, அபின் மட்டுமே பயிரிட வேண்டும். விவசாயிகள் மறுத்தால் அவர்களின் நிலங்கள் பறிக்கப்பட்டன. அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டது. உணவு விளைவிக்க வேண்டிய நிலங்களில் விஷம் விளைவிக்கப்பட்டது. பிரிட்டன் இந்திய விவசாயிகளை அடிமைப்படுத்தி அபினை விளைவித்தது. அந்த அபினை சீனாவிற்கு கடத்தி சென்று விற்று அதற்கு பதிலாக சீனர்களிடமிருந்து வெள்ளி நாணயங்களை பெற்றது. அந்த வெள்ளியை கொண்டு சீனாவிலிருந்து தேயிலையை வாங்கி அதை இங்கிலாந்துக்கு அனுப்பியது. சுருக்கமாக சொன்னால், இந்தியர்களின் உழைப்பை சுரண்டி சீனர்களின் அறிவை மழுங்கடித்து பிரிட்டன் தனது தேநீர் கோப்பையை நிரப்பிக் கொண்டது. பிரிட்டன் அபினை நேரடியாக சீனாவிடம் விற்கவில்லை. ஏனென்றால் சீனாவில் அபின் தடை செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கடத்தல்காரர்கள் மூலம் இதை சந்தைப்படுத்தினார்கள். ஆரம்பத்தில் மருந்தாக அறிமுகப்படுத்தப்பட்ட அபின் விரைவில் ஒரு பழக்கமாகி பின்னர் அது வெறியாக மாற தொடங்கியது. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதுகளில் சீனாவின் அரசு அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், சாதாரண கூலிகள் என சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு கோடி சீனர்கள் அபினுக்கு அடிமையாகி இருந்தார்கள். அபின் போதையால் சீன சமூகம் சீரழிய தொடங்கியது. குடும்பங்கள் நடுத்தெருவுக்கு வந்தன. சீனாவின் வெள்ளி பணம் முழுவதும் பிரிட்டனுக்கு பாய்ந்தது. ஒரு மாபெரும் சாம்ராஜ்யம் புகைப்பிடிக்கும் குழாய்களுக்கு முன்னால் மயங்கி கிடந்தது. சீன பேரரசர் இதை கண்டு கொதித்து எழுந்தார். அவர் லின் செச்சு என்ற ஒரு நேர்மையான அதிகாரியை நியமித்தார். லின் செக்சு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் வியாபாரிகளிடமிருந்த இருபதாயிரம் பெட்டி அபினை கைப்பற்றி அதை கடலில் கரைத்து அழித்தார். விக்டோரியா மகாராணிக்கு எங்கள் மக்களை அழிக்கும் இந்த விஷத்தை ஏன் விற்கிறீர்கள் என்று ஒரு கடிதமும் எழுதி அனுப்பினார். பதிலுக்கு பிரிட்டன் என்ன செய்தது? மன்னிப்பு கேட்டதா என்றால் இல்லை. எங்கள் சொத்துக்களை அழித்து விட்டீர்கள், அதாவது அபினை அழித்து விட்டீர்கள், தடையற்ற வர்த்தகத்தை தடுத்து விட்டீர்கள் என்று கூறி பிரிட்டன் தனது நவீன கடற்படையை சீனாவுக்கு அனுப்பியது. சீனாவுக்கும் பிரிட்டனுக்கும் போர் தொடங்கியது.
இதுவே வரலாற்றில் முதல் அபினி போர். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரை நடந்தது. பழைய வாள்களையும் ஈட்டிகளையும் வைத்திருந்த சீன இராணுவம் பிரிட்டனின் நவீன பீரங்கி கப்பல்களை எதிர்க்க முடியாமல் படுதோல்வி அடைந்தது. இறுதியில் சீனா சரணடைந்தது. அவமானகரமான நான்கிங் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அந்த ஒப்பந்தத்தில் என்ன கூறப்பட்டது தெரியுமா? சீனா பிரிட்டனுக்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும், சீன துறைமுகங்கள் பிரிட்டனுக்கு திறக்கப்பட வேண்டும், மிக முக்கியமாக ஹாங்காங் தீவு பிரிட்டனுக்கு சொந்தமாக்கப்பட்டது. இதுதான் சீனாவின் நூற்றாண்டு கால அவமானத்தின் தொடக்கம். இப்போது இந்த கதையின் இந்திய பக்கத்திற்கு வந்தால், பிரிட்டன் அபினை விளைவித்தது சரி, அதை சீனாவுக்கு கொண்டு சென்று விற்றது யார்? பிரிட்டிஷ் கப்பல்கள் மட்டுமல்ல, பல இந்திய வர்த்தகர்களும் இதில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக மும்பையைச் சார்ந்த பார்சி மற்றும் மார்வாடி சமூகத்தின் முதலாளிகள் அவர்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் டாடா மற்றும் ஜிஜி பாய் குடும்பத்தினர். பார்சி இனத்தவரான டாடா குடும்பத்தினர் இப்படித்தான் செல்வம் கொளிக்க தொடங்கினார்கள். ஜாம்செட்ஜி டாடா நவீன இந்திய தொழில் துறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இவரது தந்தை நூசர் வான்சி டாடா மற்றும் சாம்செட்ஜி டாடா ஆகியோர் தங்கள் ஆரம்பகால மூலதனத்தை சீனாவுடனான அபின் வர்த்தகத்தில்தான் ஈட்டினார்கள். அவர்கள் குஜராத் மற்றும் மால்வா பகுதிகளில் விளைந்த அபினை கப்பல்களில் ஏற்றி சீனாவிற்கு ஏற்றுமதி செய்தார்கள். டாடா அண்ட் கோ என்ற பெயரில் சாங்காய் நகரில் கிளை அலுவலகம் கூட திறக்கப்பட்டது. இந்த அபின் வர்த்தகத்தில் கிடைத்த அந்த அபரீதமான லாபம்தான் பின்னாளில் இந்தியாவின் முதல் இரும்பு எஃகு ஆலை, டாடா ஸ்டீல், தாஜ் ஹோட்டல்கள் மற்றும் நீர்மின் நிலையங்கள் அமைப்பதற்கான மூலதனமாக மாறியது. மும்பை நகரம் இன்று ஒரு பிரம்மாண்டமான வர்த்தக மையமாக இருப்பதற்கு அன்று சீனாவில் விற்கப்பட்ட அபினின் பங்கும் உண்டு என்பது மறுக்க முடியாத கசப்பான உண்மை. டாடா மட்டுமல்ல, பல பார்சி மற்றும் மார்வாடி வர்த்தக குடும்பங்கள் இந்த வழியில்தான் வளர்ந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய சீனா ஏன் இவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கிறது? ஏன் தைவான் விஷயத்திலும் தென் சீன கடலிலும் பிடிவாதமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நாம் இந்த வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டும். சீன பள்ளிகளில் இன்றும் மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கப்படும் முதல் பாடம் எது தெரியுமா? நூற்றாண்டு அவமானம். நாம் பலவீனமாக இருந்தோம், அதனால் போதை மருந்து கொடுத்து நம்மை அழித்தார்கள், நம் நிலங்களை பறித்தார்கள். இனி ஒருபோதும் சீனா அப்படி ஏமாறக்கூடாது.
இனி ஒருபோதும் சீனா பலவீனமாக இருக்கக்கூடாது. ஜி ஜின்பிங் பேசும்போது சீன கனவு என்பது இந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகால அவமானத்தை துடைத்து மீண்டும் உலகத்தின் உச்சிக்கு செல்வதுதான். வரலாறு விசித்திரமானது. அன்று இந்தியா விளைவித்த அபின் சீனாவை அழித்தது. அன்று ஈட்டிய லாபம் இந்தியாவின் நவீன தொழில்துறைக்கு அடித்தளமிட்டது. அன்று அவமானப்பட்ட சீனா இன்று அந்த வடுக்களை சரி செய்ய உலகத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. வரலாற்றை மறப்பவர்கள் அதை மீண்டும் வாழ சபிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. இது சீனாவிற்கு மட்டுமல்ல, நம்முடைய தமிழ் இனத்திற்கும் பொருந்தும். வரலாறு நமக்கு கற்பிக்கும் பாடம் மிகவும் கடினமானது. ஓர் இனத்தை வேரறுக்க பெரும் போர் தேவையில்லை, போதை ஒன்றே போதும் என்பது சீன வரலாறு நமக்கு கற்பிக்கும் பாடம் என்பதை மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன். அன்று சீனா அபின் புகையில் சரிந்தது. இன்று நம் தமிழ்நாடு கஞ்சா புகையிலும் டாஸ்மாக் மதுவின் பிடிவிலும் சிக்கி தள்ளாடுகிறது. எனக்கு கிட்டத்தட்ட அறுபது வயது ஆகிறது. ஆனால் இப்போது சீரழிந்ததைப் போல போதையில் தள்ளாடும் தமிழ்நாட்டை நான் இதுவரை பார்த்ததில்லை. கஞ்சா எளிதாக கிடைக்கிறது. கார்பரேட் பார்ட்டிகள் எதுவும் கஞ்சா இல்லாமல் நடைபெறுவது இல்லை. பள்ளிக்கூடங்கள் முன்பு கூட கஞ்சா புழங்க தொடங்கிவிட்டது. குறிப்பிடத்தக்க தொடக்கம் கஞ்சாவை வைத்து ஆரம்பித்து விட்டது. அன்று சீனாவை சீரழித்த பிரிட்டிஷ் எனும் அந்நிய சக்தி இருந்தது. ஆனால் இன்று நம் சொந்த மண்ணிலேயே நம் வருங்கால தலைமுறையானது கல்வி கற்க வேண்டிய வயதில் போதைக்கு அடிமையாகி சிந்தனை மழுங்கி வீதியில் திரிகிறது. அன்று குடித்தாலே பாவம், தவறு என்று யாருக்கும் தெரியாமல் மறைத்து குடித்தார்கள். ஆனால் இன்று மீசை முளைப்பதற்கு முன்பே குடிக்க வேண்டும் என்ற ஆசை முளைக்கிறது. சாலை ஓரங்களில் அமர்ந்து குடித்து கழிக்கிறார்கள் நமது விடலை பிள்ளைகள். நூற்றாண்டு கால அவமானத்திலிருந்து சீனா மீண்டு இன்று வல்லரசாகிவிட்டது. ஆனால் உலகம் போற்றும் அறிவு சமூகமாக திகழ்ந்த தமிழினம் இன்று தன் இளைய தலைமுறையை போதைக்கு பலி கொடுத்துவிட்டு மீள முடியாத இருளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உலகத்திற்கே வணிகத்தையும் அறத்தையும் கற்றுக் கொடுத்த ஓர் அறிவு சமூகம் இன்று போதை பிடியில் சிக்கி தன் சுயத்தை இழந்து நிற்பதுதான் காலத்தின் கோலம். அன்று பிரிட்டிஷார் அபினை கொண்டு சீனாவை அழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நமது தமிழக ஆட்சியாளர்களோ மக்களை கஞ்சா மயக்கத்திலும் போதையிலும் தள்ளி வேறறுத்து கொண்டிருக்கிறார்கள். நம் பிள்ளைகளுக்கு பொன்னையும் பொருளையும் சேர்த்து வைப்பதை விட போதையில்லாத தெளிவான புத்தியையும் சுய மரியாதையும் சேர்த்து வைப்பதே மிகச்சிறந்த சொத்து. இல்லையேல் நாளைய வரலாறு நம்மை வீர தமிழினம் என்று எழுதாது, மது மயக்கத்தால் வீழ்ந்த தமிழினம் என்றே பதிவு செய்யும். விழித்துக்கொள் தமிழா என்று இந்த கட்டுரையை முடித்திருக்கிறார். இந்த கட்டுரையை எழுதிய அந்த முகம் தெரியாத பெயர் தெரியாத மனிதருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் என கூறி மீண்டும் இதை போன்ற ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.